ஆக்சிடென்ட் ஆயிடுச்சோ? ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு. எங்கே இருந்து வந்துச்சு தெரியல, எங்கேருந்து வந்துச்சு தெரியல. வண்டி கிடக்குங்க ஒன்று. எங்கே இருந்து மேலே இருந்து வந்துருச்சோ? இல்லை வந்தவன் வந்து கவுத்தி போட்டானா டமார்னு. என்ன நடந்துச்சுன்னு தெரியலையே.
எதுக்கும் ஆளுங்க எதுவுமே
என்ன பറ്റിச்சது?
மேலும் தாழ போகணும்.
എവിടെ ഈ വീട്ടിനോ?
மேலும் ஆ.
എൻ്റെ പൊന്നെ.
I can even feel well, but I want you by my side all night, all day. I know I'm a fool, I don't even care. I want you to listen to what I say. I love you, but it's so confusing. I'm winning at the same time losing. I love you, but it's so confusing.
என்ன நடந்துச்சுன்னா, இந்த கார் வந்துட்டு இந்த மேலே வீட்டுக்காரனோடது. அந்த அவர் பேசுகிறார்ல ஃபோனில், அவரோட கார் தான். எங்கேயோ கடைக்கு போயிட்டு வந்து வீட்டு முத்தத்தில் வந்து வண்டி நிப்பாட்டிட்டு ஹேண்ட் பிரேக்கும் போடலை, கீரும் போடலை. போடாமல் அவர் வீட்டுக்குள்ளே போகிறது தான் போயிருக்காரு. அதுக்குள்ளே வண்டி பின்னாடி பின்னாடி அப்படியே ரிவேர்ஸில் வந்து அந்த மேலே இருக்க அந்த காம்பவுண்டர் அம்மா நிற்கிறா, அந்த காம்பவுண்ட் சுவரை உடச்சி நேராக வந்து பேக்கில் வந்து அடித்து அப்படி இந்த பக்கம் மலர்ந்து விழுந்துட்டு. இப்போ அது என்ன வண்டின்னு கண்டுபிடிக்கணும் பெரிய பிரச்சனை. எவனை பாருங்கள், பார்த்தோம்னா செலரிய மாதிரி தெரியுதா? ஆனால் செலரியே கிடையாது. பக்கத்துல போய் பார்த்தா தான் தெரியுது அது வந்துட்டு WAGON R. என்ன சொல்கிறது, வாகனாரா நம்ம ஃப்ரெண்டோட வண்டி இருக்குல்ல, WAGON R நாங்கள் எப்பயும் போகிற வண்டி, அது சேம் வண்டி. ஃப்ரெண்டோட வண்டிக்கு வாங்கின பிறகு ஒரு 2 வருஷத்துக்கு பிறகு வாங்கின வண்டி தான் இந்த வண்டி, புது வண்டி. என்ன சொல்ல, வண்டி ஃபுல்லாக அப்படி இதாயிடுச்சு. இதில் ஒரு என்ன ஒரு இதுனா, இந்த கார் மேலேருந்து உருண்டு வர நேரத்தில் வேற ஒரு கார்காரன் அங்கேருந்து வந்துக்கிட்டு இருந்தான். இந்த கார் அங்கேருந்து வரதை பார்த்தோன்னே அவன் பிரேக் போட்டு நிப்பாட்டிட்டான். அது பக்கத்தில் தான் நிப்பாட்டினான். அந்த மேலேருந்து கார் வரதை பார்த்து பிரேக் போடாமல் அந்த கார்காரன் வந்திருந்தான்னா இந்த கார் வந்து அந்த வந்த கார் மேலே விழுந்து அவனுக்கும் ஏதாவது ஆயிருக்கும். அந்த காரில் வந்துட்டு இருந்தவங்களும் ஏதாவது ஆயிருக்கும். ஆனால் ஒன்றுமே ஆகலை, அவன் அங்கே பிரேக் போட்டு நிப்பாட்டினதுனால. இது வந்துட்டு இப்போ வீட்டுக்கு அந்த ஃப்ரெண்டோட வீட்டுக்கு போய் பேசின பிறகு தான் தெரிஞ்சது, அவங்க அம்மா வந்துட்டு அந்த அந்த இந்த நீங்கள் பார்க்குறீங்கள அந்த கார் கிடக்குறது, அந்த பக்கம் ஒரு வீடு இருக்குல்ல, அந்த வீட்டுக்கு அந்த அடுத்த வீடு தான் நம்ம ஃப்ரெண்டோட வீடு. அந்த ஃப்ரெண்டோட வீட்டில் இருந்து அவங்க அம்மா வந்து ரோட்டில் வந்து பார்த்துக்கிற நேரத்தில் தான் இந்த காரே வந்து விழுந்ததாம். பயங்கரமான சவுண்டு கேட்டுருந்துருக்கு.
ஆனால் இன்றைக்கி அந்த காரை தள்ளி விட்ட வச்சு காருக்காரருக்கு வந்துட்டு நேரம் சரியில்லை. ஆனால் அவர் தப்பிச்சிட்டாரு கார்லேருந்து இறங்கி போனனால. இதுலேருந்து என்ன தெரியுது, எங்கேயும் காரை நிப்பாட்டினோம்னா ஹேண்ட் பிரேக் போடுங்க, ஏதாவது ஒரு கியர் போட்டு வைங்க, ரிவர்ஸ் கியர் போட்டு வைங்க, இல்லாட்டி ஃபஸ்ட் கியர் போட்டு வைங்க. அதுதான் இவர் வந்து இத்தனை நாளாக காரு ஓட்டத்தான் நல்லா தான் ஓட்டுறாரு. என்ன ஆச்சுன்னா இன்றைக்கி வந்து கவனிக்காமல் போயிட்டார். சின்ன ஒரு கவனக்குறைவினால ஒரு காருக்கு வந்து நிலைமை பார்த்தீங்களா? இதுவரை வேறு ஒன்று என்ன குட்னஸ்னால், இந்த காரு விழுகிற நேரத்தில் வேறு எந்த வண்டியும் அந்த இடத்துல இல்லை. அதுதான் பெரிய ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டு. யாராவது ஒரு பைக்காரன் இல்லை நடந்து போகிறவங்க, ஏன் இப்படி சொல்கிறேன், நானே இந்த சைடில் தான் நடந்து போவேன், நான் கொஞ்சம் லேட்டாக வந்துட்டேன். அப்பா நினச்சி பார்த்தாலே கொலையெல்லாம் நடுங்குது. அதுக்கு முன்னாடி வந்த காருக்காரன் வந்து நிப்பாட்டேன் பாருங்க. இந்த பேக் சைடு பார்த்தீங்களா, அப்படியே ஷேப்பாக கீழாக இப்படி போயிருக்கனால பார்த்தவொன்னே சிலரே நினச்சேன். பக்கத்தில் டோர் பின்னாடி டோர் போய் பார்த்தவர் தான் பின்ன ஃப்ரெண்டு முன்னாடி பார்க்கும்போது தான் வாகனார்னு தெரியுது. புது வண்டி, அந்த டோர் திறக்கவே முடியல. கார் விழுந்து ஒரு அரை மணி நேரத்தில் அந்த இன்சூரன்ஸ்காரங்க வந்துட்டாங்க. ஷோரூமில் இருந்து இன்சூரன்ஸ்காரங்க வந்துட்டாங்க. அவர் தான் ஓப்பன் பண்ணுறாரு. இந்த வண்டியோட டாக்குமெண்ட் ஒரிஜினல் எல்லாமே இந்த வண்டிக்குள்ள தான் இருக்குதான். பெரிய அவஸ்தையாக போச்சு வர்றவங்களுக்கெல்லாம் பெரிய. நான் கூட என்ன நினச்சேன் தெரியுமா, அந்த வண்டி வந்து வர்ற வேகமாக வந்து அங்கனக்குள்ளே ஏதாவது வண்டி ஸ்கிட்டாகி விழுந்திருக்குன்னு நினச்சேன். பக்கத்தில் வந்து அவர்கிட்ட இப்போ கேட்டோம்ல, அவர்கிட்ட கேட்ட பிறகு தான் புரியுது இந்த கார் வந்து மேலேருந்து கீழே விழுந்திருக்குன்னு. சப்பா சரியான ஒரு ஆக்சிடென்ட். யாருக்கும் ஒன்றும் நடக்கலை, வண்டிக்கு மட்டும்தான் பிரச்சனை. வண்டி வந்து பம்பர் டு பம்பர் இன்சூரன்ஸ் பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் கேட்டு முடிச்சிட்டேன். இது முன்னாடி லைவ் போட்டிருந்தேன். ஆனால் அந்த லைவில் வந்துட்டு இந்த விளக்கமெல்லாம் அதிகமாக சொல்லலை. நான் நினச்சேன் அந்த லைவில் நான் சொல்லியிருந்தேன், இது வந்து ஹேண்ட் பிரேக்கு அந்த கியர் போட்டு வச்சுருந்தேன், கியரெல்லாம் போடலை. அதனால தான் மறுபடியும் எடுத்து போட வேண்டியதாக போச்சு. ஓகே, இனிமேல் யாராவது கார் நிப்பாட்டுறதா இருந்தால் ஜாக்கிரதையாக நிப்பாட்டுங்க. காராக இருந்தாலும் சரி பைக்காக இருந்தாலும் சரி நிப்பாட்டும் போது பார்த்து நிப்பாட்டுங்க. ரொம்ப பிரச்சனை உள்ள நேரம். அந்த முன்னாடிலாம் உடஞ்சி கூலண்ட் ஆயிலெல்லாம் ரோட்டில் போயிட்டு ரோட்டில் தான் கிடக்கு.
I'm not ready for being loved. I need more time, a little more.
ஒரு WAGON R அப்படி க்ளோஸ் ஆகிட்டு. இப்போ அந்த இன்சூரன்ஸ்காரங்க என்ன சொன்னாங்கன்னா, காரெல்லாம் சூப்பராக புதுசாக வேலை பார்த்து கொடுத்துருவாங்க. ரிவர்ஸில் அந்த வண்டிக்கு என்ன பேர் சொல்லுவாங்க தெரியாது. இந்த வண்டியை கொண்டு போக க்ரைனா அந்த வண்டியில் வந்து செட் பண்ணுறாங்க. செட் பண்ணிட்டு அப்படியே ஷோரூம் கொண்டு போயிடுவாங்க. இல்லை கொஞ்ச நேரம் கழித்து வண்டி புதுசாக, புது வண்டி இல்லை, இந்த வண்டியவே சரி பண்ணி கொண்டு வருவாங்கன்னு நினைக்கிறேன். அதை பற்றி எனக்கு அந்த அளவுக்கு தெரியாது. ஆனால் பம்பர் டு பம்பர் இன்சூரன்ஸ் பண்ணியிருக்காங்களாம், அதனால் பிரச்சனை கிடையாது. ஆனால் இது ஒரு பெரிய ஒரு நஷ்டம்தான் அந்த வீட்டுக்காரங்களுக்கு.
இன்னும் எத்தனை நாள் கழித்து கிடக்குன்னு தெரியாது. கவனமாக இருங்க. ஓகே, அப்படியே வீடியோ பார்க்குறவங்க லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணிடுங்க. ரொம்ப நன்றி, வணக்கம். நல்ல ஒரு ஹாப்பி மார்னிங் சொல்லி தான் இந்த லைவை ஆரம்பித்தேன். ஆனால் இப்படி வந்து முடியும்னு தெரியாமல் போயிட்டு. பரவாயில்ல, எல்லோரும் பத்திரமா இருங்க. Okay, bye bye, thank you.